காடு வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு சென்டே உங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தர்றேங்க. டவுனுக்குள்ளேயெல்லாம் போய் சைட்டு வாங்கி என்ன பிரயோஜனம்? வாங்கி போட்டு அவசரத்துக்கு கூட வைக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி காட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஜம்முன்னு விற்று போடலாம். யார் வந்தாலும் வாங்கிக்குவாங்க. பூமி நல்லா இருந்தால் சரி. மொத்தம் வந்து எண்பத்தி அஞ்சு சென்ட் இடமுங்க. பல்லடத்துக்கு தெற்க குடிமங்கலம். கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் தானுங்க. அவங்கெல்லாம் கோயம்புத்தூர்காரங்களாம் இந்த மாதிரி குடிமங்கலம் ஏரியா ரொம்ப லைக் பண்ணி வாங்குவாங்க. பாருங்கல்ல, கடலைக்காலையில் நட்டு தண்ணி விட்டு இப்போ தான் பாய்ச்சிருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாங்க. இந்த காட்டோட ஜலமூலையில் ஒரு கூட்டு கிணறு, ஒரு கூட்டு சர்வீஸ் இருக்குதுங்க. காடு நல்லா கிழமையில இருக்கிறனால கோழி பண்ண போகிறக்கு ஒரு அருமையான லேண்ட் உங்களுக்கு. இந்த காட்டுக்கு வந்துங்க அஞ்சு ஹெச்பியில் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஐம்பது அடியில் ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. வாரத்தில் நாலு நாள் கூட்டுங்க. பாருங்க, கிணறு பார்த்துக்கோங்க. நல்ல ஊறுற கிணறுங்க, ஊத்து கிணறு பார்த்துக்கோங்க. தண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுங்க பாருங்க. விழுது பார்த்தீங்களா? பாம்பேரியிலேருந்து விழுது பாருங்க, இல்லை சைட்லேருந்து. நல்ல ஒரு தண்ணி சௌகரியமுள்ள ஒரு ஏரியாங்க இது வந்துட்டு. ட்ரையெல்லாம் கிடையாது. மாட்டு பண்ணை வைக்கணும்னா அதுக்கெல்லாம் வந்து சூப்பரான காடுங்க. நல்லா ஒரு இருபது மாடை வச்சு பால் கறந்து ஊற்றிங்கன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு போடலாம் நெட் ப்ராஃபிட்டை. ஏ லட்சுமி, கரெக்டு தான் நான் சொல்கிறது? ஆ பாருங்க, லட்சுமியே தலையாட்டிடுச்சு. சுற்றி முற்றி வந்து சூப்பராக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காட்டை ஒட்டியும் இது மாதிரி மிளகா தான் போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வரக்காடை காமிச்சு உங்களுக்கு கொண்டு போய் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் நம்பிட்டு இருக்காங்க. அவையெல்லாம் சொல்கிறத நம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி காமிச்சிருக்கோம்? நம்ம காட்டுற மாதிரி யாராவது காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தரும் காட்ட மாட்டாங்க. மடை எடுத்துட்டா காடுல தண்ணி வாயோன்னு அந்த மாதிரி ஒரு ஏரியா. இந்த மாதிரி சூப்பரான ஏரியாவில் தான் காடு வாங்கணுங்க. அதுதான் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு சென்ட் நான் சொன்ன மாதிரி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. எண்பத்தஞ்சு இடம் இடம்ங்க. பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே எங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.